நீங்க பேசாம இருந்தீங்கன்னு வச்சுங்க பெரியவங்க, புஸ்தகம் என்ன பண்ணும் தெரியுமா?
அம்மா என்ன பண்ண புத்தகம்?
உங்க பிள்ளைகளோட பேசும். எந்த வீட்லயும் இப்படி குழந்தை பேச ஆரம்பிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
அது ஒரு அந்த அளவுக்கு இணை உண்டா? நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா.
ம். மல்லிகைப்பூ கொண்டு வாங்க.
இப்ப நிலாவை கூப்பிடுறது இல்லை.
ஏன்?
லெனின் சொன்னது, சமையலறை கசடுகளில் இருந்து பெண்களை எப்போது விடுதலை அடைகிறார்களோ அப்பொழுதுதான் சமூகம் விடுதலை அடையும் சொன்னார்.
ஓஹோ.
சில பேருக்கு அண்ணன் தம்பி கூட நம்ம மேல அவ்வளவு பாசமா இருக்க மாட்டான்.
என்ன செய்வாங்க?
எவனே தெரியாது, ஏறின 5 நிமிஷம் நம்ம மடியில படுத்துவாங்க. பஸ்ஸை விட்டுட்டேன், அது மாட்டை கட்டிடு. இந்த ஆளு கத்துற கத்துற அந்த மாட்டை அத்துக்கிட்டே ஓட்டிருக்கும்.
கைத்தட்டிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு.
ஏன் கட்டலைன்னா நம்ம முடிச்சோமா முடிக்கலையான்னு எப்ப தெரியும்?
ஏன்?
முடிச்சோமா தொடங்குதா என்ன?
ஆமா.
இவங்க என்ன பண்ண போறாங்க? முதல்ல வந்தா பாடுறாங்க, ஒரு பாட்டு எடுத்து 30 பாட்டுக்கு போறாங்க.
ஆமா.
என்ன பண்ணுவாங்கன்னு இப்ப நான் எங்க நிகழ்ச்சி பார்த்தவங்களாம் கை தூக்குங்க, ஏற்கனவே பார்த்துருக்கவங்க.
எங்க நம்ம நிகழ்ச்சி
அப்ப சரி, பாருங்க, சரி சரி, அப்ப சரி, போனா பண்ண பார்த்துருக்க.
எல்லாருமே பார்த்துருக்காங்க. அப்ப கிளம்பிடுவோம்.
அப்படி இல்லை இல்லை, பாருங்க உட்காந்துருக்காங்க அதிகாரி எல்லாம் உட்காந்துருக்காங்க, நம்ம கூப்பிட்டுருக்காங்க.
அதிகாரிகள்லாம் உட்காந்துருக்காங்க, புத்தகம்லாம் வந்திருக்காங்க. நம்ம பாட்டை கேட்டு பாரு, 5 ரூபா போனவங்களாம் விற்கிறாங்க இல்லையா?
ஆமாம்மா, அந்த சுத்திக்கிட்டு இருந்த கூட நிறுத்திட்டாங்களாம்.
ஆமாம், நிப்பாட்டாங்க.
நீ வேற, அது அங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கு. பாதி கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை அங்கதான் ஓடுது.
ஆமாம்,
புத்தகம் விற்கிறதா என்னன்னு தெரியல எனக்கு.
விற்கித விற்கிற வர்றாங்க அதிகாரிகள்.
நான் முதல்ல இப்போ 3வது வருஷம் தானே இது, 3வது வருஷம் தானே, இப்பதான் பிள்ளைய குட்டியோட வந்து புத்தகத்தை பார்க்கிறோம்.
ஆமாம், மூணாவது வருஷம்.
நீங்க பேசாம இருந்தீங்கன்னு வச்சுங்க பெரியவங்க, புஸ்தகம் என்ன பண்ணும் தெரியுமா?
ஆமா. என்ன பண்ண புத்தகம்?
உங்க பிள்ளைகளோட பேசும், அதுக்கு பேசிக்கணும்.
பேசு. ஆமா.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கணும்.
அவ்வளவு.
இந்த பெரியவங்க எல்லாம் சும்மா இருந்தீங்கன்னா அதுங்க புத்தகத்தோட பேசும், புத்தகம் அதுங்களோட பேசும், அப்புறம் அப்புறம் அவங்க உரையாடுவாங்க, வாங்கிடுவாங்க.
ஓஹோ. குழந்தைகள் வாங்கிடுவாங்க.
நம்ம கொஞ்சம் சும்மா இருக்கணும்.
அவ்வளவுதான்.
பிள்ளைகளை பார்த்தா அங்க போகக்கூடாது, இதை பண்ண, அதை பண்ணக்கூடாது, அங்க பாத்தியா இங்க பாத்தியா, இந்த காட்டி காட்டியே ரொம்ப சிக்கலா போயிடுச்சு.
அது
எந்த வீட்லையும் இப்படி குழந்தை பேச ஆரம்பிச்சு பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
அது ஒரு அந்த அளவுக்கு இணை உண்டா?
எதுவுமே இல்லைங்க.
வள்ளுவன் சொன்னால குழலி நிதி யாழி நிதி என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவன்.
வள்ளுவர் சொன்னார்ல. ஆமா.
இப்போ புள்ள பிறக்குது பேசுதான்.
எப்படி பேசுது?
முன்னாடி பிறந்துச்சு, இப்போ எடுக்கிறோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா,
இப்போ மேக்சிமம் எடுக்கிறது தான்.
இருக்கிறதா?
ஆமா, அதுவும் அரசு ஆஸ்பத்திரிக்கு போனா வலிச்சா புள்ள வந்துடும், தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனா கிழிச்சா தான் வரும்.
என்ன சொல்ற? சரி,
அது என்னமோ அங்க வச்சு, அங்க வலிச்சா வரும், இங்க கிழிச்சா வரும்.
வலிச்சா கிழிச்சா கிழிச்சா வரும்.
ஆமா, இப்போ புள்ள பிறந்து வளர்ந்து பேச ஆரம்பிக்குது.
அது மாதிரி இப்போ புள்ள கொடுத்து பிறகு எப்படி பேசுது?
அதே அதே தான் ஆரம்பிக்குது.
ஆமா, பேச ஆரம்பிச்சோன்னா டென்ஷன் ஆகி என்ன செய்யறது?
நம்ம டென்ஷன் ஆயிடும், எங்க புள்ள பேசிட்டான், ஸ்கூல்ல கொண்டு விட்டுருங்க.
அங்க மிஸ் சொல்றாங்க, சைலன்ஸ், பேசக்கூடாது, don't speak, don't speak, பேசக்கூடாது, சைலன்ஸ்.
மிஸ் என்ன சொல்லுது? சைலண்ட்.
பாடம் நடத்துவாங்க.
என்ன நடத்தாங்க?
மொழி எதனால் வளர்கிறது?
எதனால்?
பேசுவதால் வளர்கிறது. அங்க யாரு சத்தம் போடுறது? Silence, Silence.
silent. ஆமா, அதுவும் பாருங்க, எல்கேஜி யூகேஜி போறேன், ஒரு முட்டை அள்ளி கட்டிட்டு சுராசி பார்க்க மாதிரி இப்படியே போறானே ஏன்?
அது ஆமா. அவன் படிச்சு பெரியலாகி பட்டம் வாங்கி எப்படியும் வேலை கிடைக்காது, மூட்டை தூக்கி பொழைச்சிக்கிறான்னு ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்குறான் சிங்கப்பா.
அதனால சரி, எல்கேஜி போறது ஒரு மூட்டை கொண்டு போறது, காலேஜ் போறக்குள்ள ஒரே நோட்டு கொண்டு போகுது, அது எதுக்கு?
அது பஸ்ல சீட்டு போட,
ஓ, சீட் போட்டு இவன் உட்கார்றானா?
நம்ம ஆளு சீட்டை போட்டு வெயிட் பண்ணுவான்.
வெயிட் பண்ணிட்டு வந்த உடனே உட்கார வச்சுட்டு ஆமா எப்படி தொங்குறான்?
அந்த பொம்பளை புள்ள வரும், அதை உட்கார வச்சிருவான். பஸ் ஃபுல்லாயிருமா, இவன் கம்பியில தொங்குவான். வலையோசை கல கல கலவென கவிதைகள் வடிவிட புது புது தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு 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 படபட துடிக்குது எங்கும் வேகம் கூசுது.
ஆளக்காரம் எங்க?
2 கிலோமீட்டர்ல டயருக்குள்ள கிடக்குறான்.
ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு போகுது.
அப்படி பள்ளிக்கூடம் போறாங்க. காலையில அனுப்பையில ஒரு லிஸ்ட் போடுறாங்க.
லிஸ்ட் காலைல பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பயங்கர டென்ஷனா இருக்கு, குடும்பமே டென்ஷன் ஆயிருது.
ஆமா, என்ன லிஸ்ட்?
என்ன செய்யறாங்க? எப்படி?
லிஸ்ட் ஒரு 15 எடுக்காங்க.
ஆமா, எடுத்தாச்சு, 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 water bottle எடுத்தாச்சு,
Lunch box tick, snacks box, lunch towel, homework note, geometry box, அந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் எல்லாம் டிக் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு பையன் போன் பண்றான்.
எல்லாம் என்ன பண்றா?
மேத்ஸ் புத்தகத்தை வச்சுட்டு வந்துட்டேன் போ, எடுத்துடுறாங்க.
லஞ்ச் பாக்ஸ் எடுத்தாச்சு, வாட்டர் பாக்ஸ் எடுத்தாச்சு,
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு, அதை எடுத்தாச்சு. நம்மெல்லாம் படிச்ச அந்த அதிகாரிகள்லாம் இருக்கீங்க, இங்க இருக்கீங்க, இங்க இருக்க அப்பா அம்மா எல்லாரும் கேட்டுங்க.
எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, எல்லாரும். ஆமா,
நம்ம காலத்துல இப்ப பள்ளிக்கூடம் படிச்சோம்ல, நான்லாம் பள்ளிக்கூடம் போயில, எங்க அம்மாலாம் பள்ளிக்கூடம் போறேன்னா ஒரே வார்த்தை தான் கேட்டாங்க.
பரிசு போல. ஆஹா, என்ன கேட்டாங்க?
அந்த ஒரு வார்த்தையில படிச்சு முடிச்சிட்டோம்.
ஓஹோ, ஓய், லஞ்ச் பாக்ஸ் எடுத்துறே, சவுண்ட் பாக்ஸ் எடுத்துறே, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துறே, அதை எடுத்துறே, இது எடுத்துறே, இது எடுத்துறே, அதெல்லாம் கேட்கல.
எங்க அம்மாட்ட நான் அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன், ஒரே வார்த்தை தான்.
ஒரே வார்த்தை தான்.
அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன்.
என்ன கேட்டாங்க உங்க அம்மா?
எங்க அம்மா தட்டை எடுத்துக்கிட்டியா?
என்ன கேட்டுச்சு?
படிச்சிட்டேன்.
படிச்சிட்டோம்.
பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஏன் மத்தியானம் வீட்டுக்கு கூடி வந்துருவோம்ட்டு.
ஆஹா, ஏன்
நம்ம தமிழ்நாட்டுல எப்படி பாருங்க, நீங்க இப்ப நீங்க இவ்வளவு பேரை சந்திக்கிறீங்க, பிள்ளைகளோட வந்திருக்கீங்க, புதுசா உங்களை அறிமுகமாகி கொஞ்ச நாள் இருக்கும்.
தமிழ்நாட்டுல என்ன அது வந்திருக்கீங்க, குழந்தைகள் வந்திருக்கீங்க, குடும்பத்துல வந்திருக்கீங்க. ஆமா, ஓஹோ,
குழந்தைகளை இப்பதான் சந்திப்பீங்க. நம்ம இங்க Book fairல போதான் பார்ப்போம், உங்க குழந்தையா அப்படின்னு கேட்டு.
ஆமா, ஆ,
இது தமிழ்நாட்டு பழக்கம்.
தமிழ்நாட்டு பழக்கம். என்ன பழக்கம்?
பார்த்தோன்னா குழந்தையா இருந்தா என்ன கேட்போம், உங்க பிள்ளையா?
ஆமா, ம்,
ஏய் என்ன படிக்கிற? இதுதான் நம்ம தமிழ்நாட்டின் முதல் கேள்வி, மறந்துடாதீங்க.
தமிழ்நாட்டுல.
நம்ம எல்லாருக்கும் பழகிட்டோம்.
ஆமா, ஏன்?
ஏன்? எந்த குழந்தையா இருந்தா அவன் படிக்கணும், படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கணும்.
ஓஹோ, போயிட்டு இருக்கணும்.
பதறிடுவாங்க ஸ்கூலுக்கு போகலைன்னா.
ஆமா,
இங்க படிக்கணுங்கிறது அதே அப்படி அந்த பக்கம் போய் கேளுங்க, ஆந்திராவை தாண்டி என்ன கேட்பான், உங்க பிள்ளையா என்ன வேலை பார்க்கறான்?
அங்கிட்டு போனா என்ன கேட்போம்? அப்ப பையன் தான்.
இங்க எவ்வளவு கல்வி முக்கியம்னு பார்த்திருக்காங்க பாருங்க.
அதுதான் தமிழ்நாடு.
அதுதான் தமிழ்நாடு. இவ்வளவு பேர் படிச்சு வந்தா மத்தியான சோறு போட்டு இப்ப காலையில வேற சோறு.
ஓஹோ, காலையில உணவு.
படிச்சு ஏன் எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது?
இப்போ உலகமே எதுக்கு எதுக்கு
எதுக்கு படிச்சு தொலைஞ்சிருங்க, எப்படியாவது படிச்சு.
படிச்சது?
அவ்வளவுதான், படிப்பு தான்.
படிப்பு தான் முக்கியம். ஆமா,
அதுக்கும் இப்ப பயங்கரமா இருக்கு.
என்னது என்ன செய்யறாங்க?
அதுலயும் என்ன பண்றாங்க தெரியுமா? இப்ப ரொம்ப நல்லா படிச்சு முடியாதுமா.
ஆமா,
முன்னாடி எல்லாம் பார்த்து ஃபெயில் போடுவாங்க.
சரி,
அப்புறம் பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றான், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னா 9th 10th வரப்போகுது அப்படின்னு கொஞ்சம் கண்டிப்பாங்க.
ஓஹோ, ம், சரி, ஆமா, ஓஹோ, இப்போ என்ன
இப்போ அப்படி இல்லை, எல்லாம் பப்ளிக் எக்ஸாம்.
இப்போ எதுக்கலாம்?
12 11 10 8 5 3.
அதுக்கப்புறம் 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 மூணாவது பப்ளிக்கா? மூணாவது பப்ளிக்கா ஸ்குவாடு வந்து செக் பண்ணுவாங்கன்னு பறக்க போற. ஏய், குட்டி வச்சிருக்கியா? என்ன அந்த பக்கம் கடமை இருக்கு?
Pampers miss. அவனுக்கு பப்ளிக் வச்சா யோசிச்சு பாருங்க, அது எதுக்கு பப்ளிக்கு?
ஆமா,
நம்ம ஆனா எப்படி படிப்பு தான், கல்வி எவ்வளவு முக்கியம்னு நமக்கு சொல்லியிருக்காங்க.
படிப்பு தான் முக்கியம். ஓஹோ, சொல்லி கொடுத்துருக்கோம்.
இப்ப எங்க நம்ம பிள்ளையெல்லாம் சோறு ஊட்டையிலே என்ன கூட்டணும்?
ஆஹா, என்ன கொடுக்குறோம்?
பாட்டு சொன்னோமா?
ஆமா,
நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா.
ம், மல்லிகைப்பூ கொண்டு வாங்க.
இப்ப நிலாவை கூப்பிடுறது இல்லை.
ஏன்
அது ஏன்னா இப்ப நிலாவுக்கு தென் துருவத்துக்கே இந்தியா இதை அனுப்பிடுச்சு.
விண்கல் தானே?
இந்தியா தென் துருவம்,
ஏன் உலகத்துக்கும் இல்லாத சிறப்பு என்ன சிறப்பு?
தென் துருவத்துல இறக்கணும்னு எந்த விஞ்ஞானியும் யோசிக்கல.
அதுதான் சிறப்பு இந்தியாவுக்கு.
தென் துருவத்துல கொண்டு போய் இறக்கிடலாம், ஏன்னா -200 டிகிரி இருக்குமா.
ஓஹோ, ஆமா,
அந்த தென் துருவத்துல இறக்கலாம்னே எவனும் யோசிக்கல.
ஓஹோ,
பெரிய பெரிய விஞ்ஞானி, நாசா விஞ்ஞானி, ரஷ்ய விஞ்ஞானி, இஸ்ரேல் விஞ்ஞானி, கஷா விஞ்ஞானி, கிஷா விஞ்ஞானி பூரா யோசிக்கல.
ஆமா, அவன் அமெரிக்காக்காரன், ரஷ்யாக்காரன், ஆமா, ஓ, ஆஹா,
ஆனா தென் துருவத்தில் இறக்கலாம் என்று இந்தியாவில் இருக்க ஒருவர் யோசித்தார்.
ம், ஆமா,
இந்தியாவிலும் தமிழ்நாட்டில் இருக்க ஒருவர் யோசித்தார்.
யோசித்தார்.
அவரு எங்கடா படிச்சார்னா அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிச்சிருக்காரு.
அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கார். சூரியனுக்கு ஒரு விண்கலத்தை அனுப்பணும்.
சூரியனுக்கு அது ஒரு 5 ப்ராஜெக்டுங்க.
ஆமா, 5 ப்ராஜெக்ட் இந்தியா.
இஸ்ரோல இருந்து 5 ப்ராஜெக்ட்.
ஓஹோ, ஆமா,
5 ப்ராஜெக்டுக்கும் தலைவர் யாருன்னா தமிழ்நாடு.
5 பேர் படிச்சதும்
5 பேர் படிச்சதும் பள்ளிக்கூடத்துல இந்த தட்டை தூக்கிட்டு போயிட்டான். தட்டை எடுத்துக்கிட்டியா? அதுல படிச்சு
அந்த தட்டு தான் செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்கு.
ஜாமண்டி பாக்ஸ், லஞ்சு பாக்ஸ், அந்த பாக்ஸ், இந்த பாக்ஸ்ல எல்லாம் இல்ல, வெறும் தட்டை எடுத்துட்டு போனால்தான் இவ்வளவும் இவ்வளவும் படிச்சு தென் துருவத்துக்கு இறக்கிட்டான்.
இவ்வளவும். ஓஹோ, இறக்கிட்டோம்.
நிலா நிலா ஓடி வாங்கணும், நிலாவிலே கொண்டு இறக்கிட்டான்.
ஓஹோ, இறக்கிட்டோம்.
நம்ம கவிஞர்கள் பாட்டா இல்லைன்னா ஒரு காலத்துல நிலவே என்னிடம் நெருங்காதே நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை,
ஆமா,
என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் நிலையில் நான் இல்லை. நிலவுக்கு பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா, அவ்வளவு நிலவுக்கு அனுப்பியாச்சு.
அப்புறம் நிலவே இங்கேருந்து பாடினாங்க.
ஆஹா.
அப்புறம் நெருங்க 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 விஞ்ஞானம் நெருங்க நெருங்க நிலவை கொண்டு வா, கட்டிலி கட்டி வை, மேடை கொண்டு வா, மேடை நில அப்படி ஏங்குனாங்க.
ம்.
நிலவே வானம் மீதி நீந்தி ஓடும் வெண்ணிலாவே, நீதான் வந்ததேனோ ஜன்னலுக்குள் வெண்ணிலா. அப்புறம் நம்ம எஸ்பிபி அவர்தான் பாடும் நிலா.
அவரு
வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, ஏழு நிலா எனும் நிலா என் தேவி நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா. அப்படியே பாடிட்டு இருந்தாங்க.
ஓஹோ.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போய் நிலவை கொண்டுட்டு வந்துருங்க.
கொண்டு சோறு ஊட்டணும், பிள்ளைகளுக்கு முன்னாடி கதை சொல்லி சோறு ஊட்டுறோம்.
இப்ப முதல்ல கதை சொல்லி பாட்டு பாடி சோறு ஊட்டணும்.
ஆமா.
இப்ப என்ன வச்சு சோறு ஊட்டுறோம்?
என்ன பிள்ளைகளுக்கு எப்படி சோறு ஊட்டுறோம்
நான் திட்டுறேன்னு நினைக்காதீங்க. என்னடா புக் ஃபேருக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து இப்படி திட்டம் நினைக்காதீங்க.
நினைக்காதீங்க,
எல்லாம் பிள்ளைகள்ட்ட செல்போனை கொடுத்துருக்கு. நான் வந்து விஞ்ஞான வளர்ச்சியை, விஞ்ஞான சாதனங்களை வேணாம்னு சொல்லவே மாட்டேன்.
வேணாம்னு சொல்லல. ஆமா.
தந்தை பெரியார் 1948 சொல்றாரு.
என்ன சொன்னார்?
1948 அவர் சொன்ன வாசகத்தை அப்படியே சொல்றேன்.
என்ன சொன்னார்? 1940
தந்தை பெரியார் சொல்ற அவர் சொன்ன வாசகத்தை அப்படியே சொல்றேன்.
என்ன சொன்னார்?
ஒவ்வொருவர் பாக்கெட்டிலும் ஒரு தொடர்பு சாதன கருவி வந்துவிடும்.
எப்ப சொன்னது?
1948 வந்து விடும்ன்றாரு.
வந்து விடும் சொன்னார்.
வரலாம்னு சொல்லல, வந்து விடும்.
ஆமா, வந்து விடும்,
தொடர்பு சாதன கருவி வந்துவிடும்.
வந்து விடும். 48ல.
48 சொல்றாரு.
ஓஹோ.
ஆமா, தொடர்பு சாதன கருவி வந்துடும். அதை விட ஒரு முக்கியமா சொல்றாரு, ஒருவருக்கு ஒருவர் முகம் பார்த்து பேசும்படியான வாய்ப்புகள் வந்து விடும்.
எப்போ என்ன சொல்றாரு? வாட்ஸ்அப்.
இப்போ வீடியோ கால்லாம் பேசுறோம்ல, வாட்ஸ்அப் கால் வந்து எது 48 சொல்றாரு.
ஆமா, வந்து விடும். ஓஹோ.
அதை விட முக்கியமா ஒண்ணு சொல்றாரு,
அதைத்தானே என்ன சொன்னார்?
அந்த முகம் பார்த்து பேசுகிற வாய்ப்பினால் உலகம் முழுவதும் இருந்து பேசி கல்வி மேம்படும்.
வாய்ப்பினால் ஓஹோ மேம்பட்டு
அதுல புள்ளியை மட்டும் அழிச்சிட்டாங்க. அது என்ன நம்மள மெய்மறக்க வைக்குது?
செல்போன் அது வேணும் தான்.
வேணும், இல்லைன்னு இல்லாம இருக்க முடியாது.
ஆமா, வேணும்.
இந்த கருவி வேணுமா? வேணும். அதனுடைய பயன்பாடை என்னவா பயன்படுத்துறோம்?
ஓஹோ. ஆமா.
நம்ம ஒரு காலத்துல இவ்வளவு நம்பர் தெரியும், இவ்வளவு பேர் தெரியும்.
ஆஹா. பேர் தெரியும்.
இப்போல்லாம் என்ன தெரியுமா கேட்கிறோம்?
என்ன கேட்கிறோம்?
முன்னாடி எல்லாம் இறங்கி நிகழ்ச்சி முடிச்சு கீழே இறங்கி வந்தா, தம்பி சூப்பரா பண்ணீங்க, நல்லா பண்ணீங்க, உங்க பேர் என்ன அவங்க கேட்பாங்க.
ஓஹோ, நல்லா பண்ணி. ஆமா.
அதெல்லாம் கேட்பாங்க. எந்த ஊரு அதெல்லாம் கேட்பாங்க.
இப்போ சரி.
இப்போ அவங்க ஆங்கர் பண்றாங்க, சகோதரி பண்ணாங்க, நல்லா பேசுறீங்க, உங்களை பார்த்தோன்னே நல்லா உண்மையிலேயே நல்லா கை தட்டுங்க.
ஆஹா, அருமையா இருக்கு. நல்லா அருமையா இருக்கு.
கூட்டம்
பேசுறது இருக்குல்ல, ஒருங்கிணைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஒருங்கிணைக்கிறது வந்து இப்போ நாங்க 1 மணி நேரம் பேக்கப் பண்ணிடலாம்.
ஆமா,
ஒட்டுமொத்த நாளும் போட்டு இழுத்து அடிச்சு உங்களை உட்கார வச்சு கைதட்ட வச்சு அதை வச்சு இதை வச்சு சோறு ஊட்டுற வேலை தான். வேற என்ன, இந்த சோறு ஊட்டுற வேலை தான்.
சோறு விட்ட வேலைதான்.
செல்போன் கொடுக்காம சோறு ஊட்டுறது தான் அந்த வேலை தான்.
ஆமா, அந்த வேலைதான்.
இப்போ இறங்கி வர்றாங்க அவங்க. கீழே இறங்கி வந்தோடனே என்ன பண்ணுவோம்? கை கொடுத்து நல்லா பண்ணீங்க, உங்க பேர் என்ன, இல்லை நீங்க எந்த ஊர், இப்படிதான் கேட்கணும்.
சூப்பர். ஆமா, என்ன இருக்கிறாங்க?
இப்ப யாரு என்ன கேட்டாலும் வாங்க நல்லா இருந்துச்சு, உங்க நம்பர் என்ன?
சரி, எல்லாருமே அதான்.
நமக்கு பெத்தோடனே ஒரு பேர் வைப்பாங்கல்ல, அதெல்லாம் இனி வேஸ்ட்.
ஆமா,
இனிமே ஒரு 10 வருஷத்துல எல்லாருக்கும் ஒரு நம்பர் தான்.
நம்பர் தான்.
இப்பவே நமக்கு ஆதார் நம்பரு, அந்த நம்பரு, இந்த நம்பரு, அதோட அதை இணைச்சு அதிகாரிகள் வேற இருக்காங்க, நம்ம ரொம்ப சொல்ல முடியாது. அதோட அதை இணைச்சு இதோட இதை இணைச்சு அதை அதை இதை இணைச்சு புதுசா கல்யாணம் பண்ணவன் அவன் என்ன பாடுபட்டானோ பாவம், என்னடா படிச்சு.
ஆமா, இருக்கு நம்பர் ஆகி போச்சு. செல்போன் அந்த பாடுபடுத்துது.
ஏ அப்ப அந்த போனு என்ன வாழ்க்கையில போனு எதுவுமே இப்ப டிவி வந்தோடனே பயங்கரமா இதுன்னாங்க.
என்ன பாடுபடுத்துக்கிற? ஆஹா, செல்போன். ஓஹோ, முதல்ல ரேடியோ போடுன்னு சொன்னாங்க.
இன்னைக்கு விஞ்ஞானம் வந்துருச்சு.
ஆமா,
ஓகே, இனிமே தேட்டர்களே இருக்குமான்னு தெரியாது, வர வர குறைஞ்சிடும்.
ஓஹோ, ம்,
இன்னும் 10 ஆண்டுகள்ல வேறையா மாறப்போகுது.
சரி,
இன்னொரு எச்சரிக்கையும் சொல்றேன், நல்லது. நான் எச்சரிக்கையா ஆண்களுக்கு சொல்றேன், இன்னொரு எச்சரிக்கையா ஆண்களுக்கு சொல்றேன், பெண்களுக்கு இல்ல, நல்ல விஷயம் அது.
என்னது? ஓஹோ,
ஆனா ஆண்களுக்கு எச்சரிக்கை, இன்னும் 10 ஆண்டுகளில் இந்த நாட்டில், குறிப்பா தமிழ்நாட்டில், இங்க பேசுறது, நிகழ்ச்சி நடத்துறது, மேக்சிமம் புத்தகம் வாங்குறது எல்லாமே பெண்களாக தான் இருக்க போறாங்க.
என்னது? என்ன? ம், தமிழ்நாட்டில். ம், ஓஹோ, ம்,
பார்த்துக்கிட்டே இருங்க.
அவர்கள் அவர்கள்
அவர்கள் பல சோழிகளில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நான் ஒரு பேச்சு போட்டிக்கு போறோம்னு வச்சுங்க, 2 நாளா போய் பார்க்குறோம்.
ஆ,
100 பேர் வந்தாங்கன்னா 80 பெண்கள் வராங்க, 20 பேர் தான் பசங்க வாரான்.
ம், ஓஹோ,
நான் இதை யோசிக்கிட்டே வாரேன், பெண்கள் இந்த உலகத்தில் எப்ப நடமாட வராங்களோ, எவ்வளவு லெனின் சொன்னது, சமையலறை கசடுகளில் இருந்து பெண்களை எப்போது விடுதலை அடைகிறார்களோ அப்பொழுதுதான் சமூகம் விடுதலை அடையும் என்று சொன்னார்.
என்னது? ஆமா, ஓஹோ, லெனின் சொன்னார். ஆமா, ஓஹோ,
பெரியார் சொன்னார். அந்த ஏன்டா போட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு கிச்சன் கட்டுறீங்க, எதுக்கு கட்டுற?
கற்றிய. ஆமா,
ஊருக்கு ஒரு பொது கிச்சனை வச்சுக்கிட்டு 4 பேருக்கு வேலைக்கு போட்டு சமையலை வச்சுக்கிட்டு முடிச்சா அந்த பெண்கள் பேசாம அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்களா, 1000 வேலை இருக்கு.
ராய் வேலை இருக்கு.
இதே அவரு சொல்லிட்டு போயிட்டாரு.
சரி,
இதை எவன் கண்டுபிடிச்சு வச்சுக்கிட்டான்னா, இந்த கார்பரேட் கம்பெனி கண்டுபிடிச்சிட்டான், ஸ்விக்கி சொமேட்டோ எல்லாம் அவன் கண்டுபிடிச்சிட்டு மாற்றத்தை பெண்கள் என்ன பண்றாங்க, ஆம்பளை இருந்தா தான் சமைக்கிறாங்க.
ஆமா, அவன் என்ன சொல்றான்?
ஏன்னா பட்டிமன்றத்தில் திட்டுவோம், வேம்பு இருக்கு, ஐயோ அப்பதான் பாக்குறப்ப சாரி
ஆமா ஆமா, டிவி பாருங்க. ஓஹோ.
பட்டிமன்றத்துல வேற திட்டுவாங்களா?
ஆமா.
அதுக்குன்ட்டு நம்ம சமைக்கிறது எப்பா தான் ஆர்டர் போட்டுட்டு போயிடுவாங்க.
ஆஹா. ம்.
பெண்கள் அவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்காங்கன்னு வச்சுங்க.
வெளில வரணும்ல. ஆமா.
இப்ப இது டிவி ஒரு காலத்துல அப்படித்தான் திட்டணும்.
ஆஹா. டிவி. ஓஹோ.
ஆனா டிவியில என்ன பண்றான், ப்ரோக்ராம் ஒரு மாதிரி இருக்கும்.
என்ன செய்யற? ஓஹோ.
ஆனா விளம்பரம், இந்த விளம்பரங்கள் படுத்துறது ஏப்பா 10 மணிக்கு மேல ஆரம்பிச்சிடுறாங்க டிவியில.
ஆத்தாடி.
காலையில ஒரு செட் ஆரம்பிக்கிறான்.
என்ன
6 to 8 டிவியில வந்து பாத்தீங்கன்னா பச்சை கல்லு வெள்ளை கல்லு மந்த கல்லா சுத்துது.
ஆஹா.
நைட்டு 11 மணிக்கு மேல வேற ஒரு விளம்பரம் ஓடுது.
அது தெரியும், அந்த பார்த்தவங்க கை தட்டுறாங்க.
அதுல தப்பிச்சு நம்ம வீடியோ பார்க்குற ஆளு இருக்கு.
ஆமா, ஒன்று பார்க்குறாங்க.
பஸ் ஸ்டாண்ட்ல நடக்குது.
ஆமா.
ஒரு பையன் அவன் இன்ஜினியரிங் முடிச்சு ஐடில வேலை பார்ப்பான் போல இருக்கு.
சரி.
சுத்தமா கையில காசு இல்லை.
ஆமா ஆமா, இப்பெல்லாம் கேஷ்லெஸ்ல.
பாத்ரூம் போகணும், ரெஸ்ட் ரூம் போகணும்,
ரெஸ்ட் ரூம் போடுறது.
10 ரூபாய்.
ஆமா, அதுக்கு விலையேறி போச்சு ஜிஎஸ்டி.
அவன் போய் ஆப் இருக்குன்றாங்க, டவர் இல்லை.
ம்.
இப்ப டீ குடிச்சிடலாம், டீ குடிக்காம இருக்கலாம், ஹால்ஸ் போடலாம். இதுக்கு என்ன பண்ணுங்க?
அப்புறம் என்னாச்சு? அவன் என்ன சொல்றான்?
அவன் தலைன்னா விட முடியாதுன்றான், விடணும் தள்ளுறான் விடுறாங்கிறான்.
இவன் அவன் இவன்
அவன் தலைன்னா விட முடியாதுன்றான், விடணும் விடுறாங்கிறான். பெரிய கதையாகி போச்சு. அப்புறம் அசிங்கப்பட்டு அதெல்லாம் எல்லாம். ஏன்னா டிஜிட்டல் டிஜிட்டல் செல்போன் அப்படி இருக்கு, படுத்தது செல்போன்.
ஓஹோ. செல்போன் என்ன பயன்படுத்துங்கிற?
எல்லா பிள்ளைங்களுக்கு நீங்க அதை வச்சு தான் சோறு ஊட்டுறோம், வாய்க்குள்ள ஒண்ணு ஊட்டுறோம், கண்ணு வழியா அந்த பார்வை வழியா காது வழியா வேற ஒண்ணு போகுது.
சோறு விட்டுறாங்க. ஆனா போயிட்டு இருக்கு.
குழந்தைகளுக்கு என்ன கொடுக்குறோம் என்ன நமக்கு தேவையே இல்லை.
ஆமா. ஓஹோ.
இப்பெல்லாம் பெட்ஷீட்டை மூடிக்கிட்டு பாக்குறாங்க.
பெட்ஷீட்டை மூடிட்டு
பெட்ஷீட்டை மூடினாங்கன்னா வம்புன்னு வச்சுக்கோங்க,
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கு.
பயலுக்கு வயசுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
பெட்ஷீட்டை மூடிட்டு செல்போன் அந்த பாடுபடுத்துது.
ஏ அப்பா கிறுக்க.
ஐயோ.
ஒருத்தன் நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறான்.
நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்.
போனை எடுத்து திருநெல்வேலியில இருக்கேன், நிக்கிறது நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு. அவன் இல்லைங்க திருநெல்வேலியில இருக்கேன் அப்படி சொன்னா பரவாயில்ல, எங்கேயோ ஒருத்தன் அவனுக்கு போய் சொல்றதுக்கு தப்பிச்சுக்கிறான்.
ஆமா ஆமா.
10 பேர் திரும்பி அட்டென்ஷன்ல பாக்குறான், என்னடா திருநெல்வேலி பஸ் நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து திருநெல்வேலியில நிக்கிறான்னு சொல்றானே. அவன் அதை பத்தி கவலையே படல.
கவலைப்படல.
திருநெல்வேலியில இருக்கேன், வர 4 நாள் ஆகும் வைங்க வச்சுட்டு பக்கத்துல இருக்காரு சொல்றான், இந்த கடன்காரங்க தொல்லை தாங்க முடியல, வாங்கினது இவன் அவன்கிட்ட, அவனை இவன் கடன்காரன்றான்.
ம். வச்சுக்கிட்டு என்ன சொல்ற? அவன் ஓஹோ.
அதான் எவ்வளவு பொய், எவ்வளவு பொய்.
செல்போனு. ஆமா.
ஏன்னா இந்த காதலை கூட இந்த பெண்கள் புரிஞ்சுக்கவே முடியல.
ஓஹோ.
நல்லா லவ் பண்றானா, வெறித்தனமா லவ் பண்றானா, காதல்னா காதல் தான்.
ம்.
அது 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 19 வயசு 20 வயசு ஆனா அவனுக்கோ பொண்ணுக்கோ வரணும், ஹாஸ்பிட்டல்ல செக்அப் பண்ணணும், அது வேற விஷயம்.
எப்போ ஒரு காதல் வரலன்னா
வந்துடணும்.
அது
சரி, அது வந்து அப்படியே இருக்கும்.
ஓஹோ.
அருவாளை தூக்குற ஏரியா இருக்கு, மற்ற ஏரியா இருக்கு, பிரச்சனை இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம். இருக்கு.
காதல் அவன் புரிதல் இல்லாம கூட காதல் இல்லாம போயிடலாம்.
ஆஹா.
காதல் தோத்து போகுது.
சரி.
ஐயோ போச்சு, வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
அப்படின்னு பாடக்கூடாது. ம்.
ஏன் வந்து படிக்கணும், ஏன் புக் ஃபேருக்கு வரணும், ஏன் அரசு இவ்வளவு தூரம் முயற்சி எடுக்குது, மாவட்ட அளவுல ஏன் நடத்தணும், ஒவ்வொரு தொகுதிக்கும் நூலகம் கொண்டு வராங்க ஏன்?
அரசியல் நடத்துறோம், கொண்டு வர்றாங்க. ஏன்?
ஒரு நாம என்ன, நாம யாரு, நம்ம யாரு?
நம்ம யார்?
எங்கேயோ சிந்து வெளின்னு சொல்றோமே, அங்கே இருந்து வந்திருக்கிறோம்.
ஓஹோ.
கீழடியில் இருந்து 4000 வருஷங்கிறான், சிந்து வெளிங்கிறான்.
ஆமா.
நம்ம யாருதான் முதல்ல, நம்ம பலம் என்ன, நம்ம யாரு, எங்க இருந்து வர்றோம், எல்லாத்தையும் எது சொல்லி கொடுக்கும்?
ஆஹோ. நம்முடைய பலம் என்ன? நம்ம யாரு? ஓஹோ. வந்திருக்கிறோம். எது?
போன் சொல்லி கொடுக்காது, இன்டர்நெட் கூகுள் சொல்லாது.
போன். ஓஹோ.
அது மனுஷன் ஏத்துறதை தான் சொல்லும். அது பொய் ஏத்துனாலும் சொல்லும், நெசை ஏத்துனாலும் சொல்லும், நெசை ஏத்துனாலும் சொல்லும்.
விஷத்தை எத்தனாலும் சொல்லு, அது மனுஷன் தான் கூகுள்ல வச்சிருக்காங்க.
புத்தன் சொன்னது மாதிரி, புத்தன் சொன்னால, புத்தன் வந்து நீங்க உண்மையை வந்து கண்டுபிடிக்க முடியாது, உண்மையை கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா ஆமா. என்ன சொன்னார்? ஆஹா. உண்மையே. ஓஹோ.
ஏன்?
ஏன்?
உண்மை ஆல்ரெடி இருக்கு, அதை எப்படி கண்டுபிடிப்ப நீ? இந்த நாட்டுக்கு நீ பொய்யத்தான் கண்டுபிடிக்கணும்.
ஓஹோ.
உண்மை அது இருக்கு, கண்டடைய வேண்டும். உண்மையை கண்டுபிடிக்கிறது இல்லை, உண்மை அதுவா இருக்கு.
ஆமா. ஆஹா. இருக்கு.
உண்மையை கண்டடைய வேண்டும், பொய்யத்தான் கண்டுபிடிக்கணும்.
ஓஹோ. கண்டுபிடிக்க வேண்டியது
பொய் புதுசு புதுசா கண்டுபிடிச்சு நம்ம என்னென்னமோ யாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.
வந்துட்டே இருக்கும்.
நாம் எதுக்கு புத்தக கண்காட்சி நடத்துறோம்? நாம் எதுக்கு புத்தகங்களை வைக்கிறோம்?
எதுக்கு? ஏன்?
நாம் யார் என்று நீ கண்டடைய வேண்டும், நாம் கண்டடைய வேண்டும், நம்ம கண்டடையணும், நம்ம போய் தேடணும், நம்ம போய் படிச்சு பார்த்தா நம்ம யாருன்னு புரியும்.
ஓ, கண்டடைய வேண்டும். ஆமா. ஓஹோ.
ஏன்னா அவ்வளவு இப்ப இழந்திருக்கோம்.
புரியும். எவ்வளவு இருந்திருக்கும்.
நான் சுருக்கமா சொல்லி கொடுக்கிறேன். ஐயா பேச்ச நாங்களும் கேட்கணும், நீங்களும் கேட்கணும்.
ஆமா. ஓஹோ.
நிறைய இன்னும் ரெண்டு பேச்சு இருக்கு.
ஆஹா.
ஆமா, சுருக்கமா சொல்லி முடிச்சிடறோம்.
ஆமா. என்னது?
ஒரு உதாரணத்துக்கு, இப்ப இந்த துக்க வீட்டுக்கு போய் அழுகுறாங்கல்ல, ஒப்பாரிங்கிறது நம்ம ஊர்ல ஒரு கலை, அது ஆர்ட்.
என்ன? ஆமா. அது ஒரு கலை. ஆமா.
அதுக்குன்னே சில பேர் இப்ப இருக்காங்க.
ஓஹோ.
சில பேர் பொம்பளை அழுகலன்னு மைக் வச்சுட்டாங்கன்னா வாடகை கூட்டு வராங்க, கூட்டு வந்து அவங்க ஒப்பாரி வைக்கிறாங்க.
ம். சரி.
இந்த போற பொம்பளையாள், நம்ம ஊர் பொம்பளையாள் இருக்குல்ல, அதெல்லாம் இப்பெல்லாம் அழுகிறது இல்லை.
ம். அழுகுறது இல்லை.
கொரோனாவுக்கு பிறகு சுத்தமா கட்டி பிடிச்சி கூட அழுகிறது இல்லை.
எப்படி அழுகுறாங்க?
பயமா போச்சா இப்படியே அழுகுது அது.
ஆமா. எப்படி?
அன்னைக்கு ஒரு வீட்டு துக்க வீட்டுல அழுகுது பொம்பளையாள்.
எப்படி?
அழுகையோட ஜலுகை சொல்லுது, 3 மணி பஸ் போயிருவாடி,
என்ன சொல்லுது? ஏன்டி 3:30 மணி பஸ்ஸுக்கு போனா நடி?
அதுல டிக்கெட் கேட்பாங்கடி, 3 மணிக்கு பஸ் தாண்டி ஃப்ரீ பஸ்,
ஆமாடி, அதிலே போயிடும் வாடி.
ஃப்ரீ பஸ் எங்க போயிட்டு பாருங்க, அங்க பேசிக்கிட்டு இருக்கு.
அங்கே. ஆமா. ஆஹா.
ஆமா, இப்படி அழுதுட்டு இருக்காங்க.
ம்.
அதுலயும் அன்னைக்கு ஒரு வீட்டுல ஒரு அம்மா என்ன பண்ணுச்சு, அழுகிறதுக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்டா,
ஒப்பாரி வைக்கணுமே அப்படின்னு கேட்டோம்னா
அதான் கவலை இல்லை, உனக்கு தான் ஒப்பாரி வைக்க தெரியாத, செல்போன்ல யூடியூப்ல ஒப்பாரி இருக்கு, எடுத்து போட்டு விட்டு ஜாக்கெட்டுக்குள்ள போட்டு வச்சு போட்டுட்டு ஒப்பாரியை வைக்குது.
எடுத்து ஒப்பாரி வச்சு போட்டு எப்படி இருக்குது?
ஒரு ஒப்பாரி எங்க இது வைக்குது, நடுவுல செருமல் மட்டும் தான் இது கொடுக்குது.
ஆமா. ஓஹோ.
ஒப்பாரி மைக்கில் சூப்பரா போய்கிட்டு இருக்கு, செல்போன்ல போகுது.
நடுவுல செருமலை மட்டும் கரெக்டா கொடுத்துக்கிட்டு இருக்கு.
அப்படி இருக்கி.
இந்த அழுக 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 பக்கத்து கட்டி பிடிச்ச பொம்பளைகளுக்கு சோகம் அதிகமாயிடுச்சு.
சரி, இறுக்கி கட்டி பிடிச்சது என்னாச்சு?
இறுக்கி கட்டி பிடிச்சிருச்சு. செல்போன்ல யூடியூப்ல பாட்டு மாறிடுச்சு.
எப்படி?
கட்டி பூடி கட்டி பூடிடா கட்டி பூடிடா.
அவன் செத்து, அவன் நினைச்சான்.
செத்து கிடக்கிறவன் நினைச்சான், இது நடக்காம தானடா செத்து போயிட்டோம். அவன் அதான நினைப்பான். இப்ப துக்க வீட்டுக்கு போன ரெண்டு கிழவி, தெரிஞ்ச கதை தான், இதை சொல்லி முடிக்கணும்.
உங்களுக்கு தெரிஞ்ச கதை. ஆமா,
போன ரெண்டு கிழவி என்ன சொல்லி அழுகிறதுன்னு தெரியல.
சரி.
இப்படி பார்த்துச்சு, புருஷனை பறி கொடுத்துட்டு தலைமாட்டில் பொண்டாட்டிக்கு வந்திருக்கு.
தலைமாட்டில்
இது போன கிழவிக்கு ரெண்டு கிழவிக்கு என்ன சொல்லி அழுகுறதுன்னு தெரியாம முதல்ல ஒன்று சொன்னிச்சு, அடி பந்தலில பாவக்கா பந்தலில பாவக்கா.
என்ன சொல்லிச்சு?
கூட பொண்ணு சொன்னிச்சு.
அது என்ன சொல்லிச்சு?
நானும் தாண்டி பார்த்தேன், அதை போகையில பார்த்துக்குவோம் போகையில பார்த்துக்குவோம். இது ரெண்டையும் கேட்டுக்கிட்டு புருஷனை பறி கொடுத்தது.
தலைமாட்டில் உட்காந்துருக்கு.
அது ஒரு முடிவுக்கு வந்துருச்சு.
என்ன முடிவு?
இந்த குடிகார பையன் இருக்கிற வரையும் பயன் இல்லை, இவன் குளிக்கல போறப்ப இருக்கிற ஒத்த பாவக்கா போகுது.
ஒரு புரோஜனம் இல்லை அப்படின்ட்டு
அவன் அது அழுகோட அழுக அது சொல்லுது, ஆனா அதை விதைக்கு இல்லடி விட்டுருக்கேன், விதைக்கு இல்லடி விட்டுருக்கேன், கைய வச்சா வெட்டி போடுவேன், கைய வச்சா வெட்டி போடுவேன், களவாணி சிரிக்கலா அழுகுறதுக்கு வந்தீங்களா, ஆட்டையா போட வந்தீங்களா?
அது என்ன சொல்லிச்சு? ஆமா, இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச கதை.
இந்த கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. இப்ப நாலாவது ஒரு கலை உட்கார்ந்து சொல்லுது,
அதுதான் வாட்ஸ்அப்பு பயன்படுத்துகிற கிழவி.
டிஜிட்டல் உருவாக்கம், கேஷ்லெஸ் டிஜிட்டல், வேற இந்தியா.
ஓ ஓஹோ, டிஜிட்டல். ஆமா,
அது நாலாவது உட்காந்துட்டு அது சொல்லுது, அட லூசுகளா லூசுகளா, எந்த காலத்துல அடி இருக்கிய, எந்த காலத்துல அடி இருக்கிய, அது விதை இல்லாத பாவக்காடி, விதை இல்லாத பாவக்காடி,
அது என்ன சொல்லுச்சு? என்னக்கா என்னக்கா, ஏண்டி அக்கா ஏண்டி அக்கா, ஆனா விதையெல்லாம் எங்கக்கா, விதையெல்லாம் எங்கக்கா,
ஊசியை போட்டு கொட்டையை உருவிட்டாங்கடி, ஊசியை போட்டு கொட்டையை உருவிட்டாங்க.
ஆனா என்னக்கா சொல்லுற என்னக்கா சொல்லுற?
78 வருஷம் சுதந்திர இந்தியாவுல முட்டை இல்லாம கோழி, கொட்டை இல்லாம கொய்யா, விதை இல்லாம திராட்சை.
சரி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் 78 வருஷம்.
78 வருஷ சுதந்திர இந்தியாவுல கொய்யாவுக்கும் கொட்டை இல்லை, உங்க ஐயாவுக்கும் இருந்துச்சு. இப்ப தற்சமயத்துக்கு இல்லை. அவ்வளவுதான். நாம கண்டடையணும்னா உள்ள போய் சில விஷயங்களை கண்டடையணும்.
ஆமா
அதுதான் புத்தக கண்காட்சி. புத்தகங்கள் நம் வாசலை திறக்கும், நம் மனதை திறக்கும், நம் உலகங்களை மாற்றும், அந்த உலகங்களை மாற்றும்.
இருக்கும். ஓஹோ, மாற்றம்.
தயவு செய்து நம்ம இனிமே கொஞ்சம் மந்தமா தான் இருப்போம்.
ஆஹா, ஏன்?
ஏன்னா நமக்கு கொஞ்சம் இதாயிடுச்சு, நம்மளை ஓட விட்டாங்க அப்படி.
ம்,
அப்ப வயசுக்கு மேல எல்லாம் என்ன பண்ணணும், அதை வைக்கணும், இது வைக்கணும், பண்ணணும். சும்மா புத்தகத்தை கொண்டு போய் வீட்டுல வாங்கி வச்சிருங்க, வச்சிருங்க.
வைங்க. ஓஹோ, ஆமா,
குழந்தைங்க இருக்கா, அவங்க போர் அடிக்கையில பிரட்டினா கூட அவங்களோட அது பேசிடும்.
பேசிக்கொள்ளும்.
அது ஒன்றும் தப்பே பண்ணாது.
ஓஹோ,
புத்தகமும் தப்பு பண்ணாது, அவங்களும் தப்பு பண்ண மாட்டாங்க.
தப்பு பண்ண மாட்டார்கள்.
தப்பு பண்ணது நம்ம தான்.
ஆமா, ஆஹா,
அதனால குழந்தைகளோடு வாருங்கள், குழந்தைகளோடு கொண்டாடுங்கள், புத்தகங்களோடு கொண்டாடுங்கள் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
கொண்டாடுங்கள்.
நன்றி.